நேற்று நடைபெற்ற சிஎஸ்கே வர்சஸ் ஆர் அணிகள் மோதிய போட்டியில் அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியிருந்தது மேலும் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில்தானே என்று இதை சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்ள முடியாது அதற்கு காரணம் கடைசி இரண்டு ஓவர்களில் கிட்டத்தட்ட நாற்பது ரன்கள் அடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தபோதும் முப்பத்தி நான்கு ரன்கள் வரை எடுத்திருந்தது அணி அதுவும் தல தோனி மற்றும் கடைசி ஓவரின் முதல் பந்திலேயே விக்கெட்டை இழந்துவிட்டார் இவர் மட்டும் அப்போது விக்கெட்டை இழக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இரண்டு ஓவரில் சிஎஸ் கனி அறுபது ரன்கள் கூட எடுத்திருக்கும் ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அதிரடியான ஸ்குவாடை வைத்துக்கொண்டு எதற்காக மேட்ச் முழுவதும் டிஃபென்ஸ் ஆடி மொத்த பிரஷரையும் கடைசி வரை கொண்டு சென்று இப்படியாக தோற்க வேண்டும் என்பதுதான் பலரது குற்றச்சாட்டாக இருந்து வருகிறது அதுவும் மற்ற அணிகளெல்லாம் அதிக ஸ்கோரை சேசிங் போது முதல் ஓவரிலிருந்தே அதிரடியாக விளையாடுகின்றனர் ஆனால் நம்முடைய சிஎஸ்கே அணி மட்டும்தான் குறிப்பாக இந்த சீசனில் ரொம்பவும் சுமாரான தொடக்கத்தை கொடுத்து மிடில் ஆர்டரிலும் சுமாராக விளையாடி கடைசி ஒரு சில ஓவர்களில் பார்த்துக்கொள்ளலாம் என்று விளையாட ஆனால் கடைசி சமயத்தில் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழ இதனால் எதிர்பார்த்த ரிசல்ட் சிஎஸ்கே அணிக்கு கிடைப்பதில்லை இந்த பிரச்சனையால் தான் கடந்த போட்டியிலும் சரி நேற்று நடைபெற்ற போட்டியிலும் சரி சிஎஸ்கே அணி தோற்பதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது மேலும் இது கூட பரவாயில்லங்க பல வருஷமாக சிஎஸ்கேனி இப்படித்தான் விளையாடுறாங்க ஆனால் இந்த சீசனில் அணியோட ஃபீல்டிங் என்பது ரொம்பவே மோசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாங்க கைக்கு வந்த கேட்ச விடுறாங்க கைக்கு வந்த பந்தை பிடிக்காமல் பவுண்டரி விடுறாங்க எக்ஸ்ட்ரா ரன்களை விடுறாங்க இப்படி ஃபீல்டிங்லையும் ரொம்பவே சுதப்புறாங்க அணி ஆக மொத்தம் சிஎஸ்கேனியில் உள்ள இத்தகைய பிரச்சனைகளை உடனே சரி செய்யாவிட்டால் கண்டிப்பாக இந்த சீசனில் சிஎஸ்கே அணி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்தில் கூட தங்கிவிடலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது ஆகவே இதை உணர்ந்த சிஎஸ்கே ஓனர் தற்போது அதிரடியாக சில நடவடிக்கைகளை எடுத்துள்ளார் ஆமாங்க சிஎஸ்கே அணி தற்போது மோசமாக விளையாடி வருவதால் தீபக் கூடா ஜேமி ஓவர்டன் ராகுல் திரிபாத்தி விஜய் சங்கர் போன்றவர்களை இப்போதே சிஎஸ்கே அணியிலிருந்து நிரந்தரமாக நீக்க முடிவெடுத்து விட்டாராம் சிஎஸ்கே ஓனர் ஏனென்றால் இந்த நால்வர்தான் சிஎஸ்கே அணியின் தோல்விகளுக்கு முக்கிய அங்கமாக இருந்து வருகின்றனர் அதேபோல இந்த பட்டியலில் நம்முடைய ரவிச்சந்திரன் அஸ்வினும் மதிஷா பதிரனாவும் கூட இருக்கின்றனர் இவர்களும் இவர்களது ஓவர்களில் அதிக ரன்களை வாரி வழங்குகின்றனர் ஆகவே இவர்களுக்கும் தற்போது எச்சரிக்கை மட்டும் விடப்பட்டுள்ளது மேலும் ஐபிஎல் சீசன் முடிவதற்கு முன்பாகவே தங்களது அணியிலிருந்து சரியாக விளையாடாத வீரர்களை அணியை விட்டு வெளியே அனுப்புவது என்பது தற்போது பெரும் சர்ச்சையாக மாறியிருக்கிறது மேலும் சிஎஸ்கே ஓனர் எடுத்திருக்கும் இத்தகைய முடிவு என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் என்று தெரியவில்லை ஆனால் இவரின் இந்த முடிவு என்பது தற்போது வரவேற்கத்தக்கது என்றே சொல்லலாங்க ஏனென்றால் ஒவ்வொரு வீரரையும் பல லட்சங்கள் மற்றும் சில கோடிகள் என கொடுத்து வாங்கி வைக்க ஆனால் அவர்களின் செயல்பாடுகள் என்பது மொத்த அணிக்கும் பாதகமாக அமையும் பட்சத்தில் இப்படி செய்வதில் தவறே கிடையாதுங்க